நலந்தானா.
நேர்களுக்கு வணக்கம். நலந்தானா நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியில் சுதேச மருத்துவத்தில் இந்த முறிவு நெறிவு தொடர்பான சிகிச்சை முறைகள் தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான விளக்கங்களை வழங்குவதற்காக இன்றைய தினம் நமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்ற சிரேஷ்ட சித்த மருத்துவர் திலீபன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். அவரை நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நாங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த இன்றைய காலகட்டத்தில் நாட்டில் பார்க்கலாம், அந்த திடீர் விபத்துக்கள் ஏற்படுகின்றன. இதன் போது பல்வேறு இன்னல்களுக்கு, பல்வேறு விபத்துக்களுக்கு முகம் கொடுப்பவர்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்கொள்கிறார். அதாவது இந்த முறிவு, கைகால் முறிவு, எலும்பு முறிவுகள், அதே போன்று தசைப்பிடிப்பு, நோ போன்ற பல்வேறு பாகங்கள் அவர்களுக்கு பாதிக்கப்படுகின்றது, உடலினுடைய பல பாகங்கள். எனவே இவற்றில் அந்த சித்த மருத்துவம், அதாவது இந்த சுதேச மருத்துவத்தில் எலும்பு முறிவு நெறிவு தொடர்பான சிகிச்சைக்கான வகி பங்கு எவ்வாறானதாக இருக்கின்றது இன்றைய இந்த காலகட்டம்?
ஆமாம், சுதேச மருத்துவத்துறையை பொறுத்தவரையில் பல்வேறுபட்ட சிகிச்சை முறைகள் உள்ளடக்கப்பட்டிருந்தாலும் இன்று வரை நின்று நிலைபேறாக நிற்பது முறிவு நெறிவு சிகிச்சை. பொதுவாக பாரம்பரிய முறைகள் பல்கலைக்கழகத்தூடாக நாங்கள் கற்கை நெறியை மேற்கொள்ளுகின்ற வேளையிலும் இன்னுமாகவும் முறிவு நெறிவு சிகிச்சை முறை பரம்பரை வைத்தியர்கள் மத்தியிலே ஒரு விசேட இயல்பை கொண்டு காணப்படுகின்றது. அந்த வகையிலே நமது சித்த மருத்துவ துறையை நாங்கள் பார்க்கின்ற வேளையிலும் படிப்படியாக சித்த மருத்துவர்கள், பரம்பரை மருத்துவர்கள் பல்கலைக்கழக பட்டத்தின் மூலம் இந்த சிகிச்சை முறைகளை வழங்கி இருந்தாலும் இன்னும் கூட பரம்பரை வைத்தியர்கள் மட்டில் இந்த சிகிச்சை முறை பிரபல்யம் அடைந்து காணப்படுகின்றது. பொதுவாக யாழ்ப்பாணத்து சித்த மருத்துவத்தை நாங்கள் நோக்கினால் நாயன்மார்கட்டு, ஒட்டகப்புலம், இன்னும் பருத்தித்துறை போன்ற இடங்களில் இந்த விசேட முறிவு நிறைவு சிகிச்சை முறைமைகள் அக்காலந்தொட்டு இயங்கி வருகின்றது. ஆனாலும் அந்த பரம்பரையை தொடர்ந்து காப்பாற்றுவதற்காக அவர்களுக்கு வாரிசுகள் இல்லாத ஒரு சூழலில் அந்த வைத்தியசாலைகளிலே மருந்தரைப்பதற்கும் அந்த பச்சு அதுகளை கட்டுவதற்காக இருந்த பலர், சிலர் அந்த மூலிகைகளை தேடி கொடுத்தவர்கள் கூட அந்த சிகிச்சை முறையை தாங்கள் செய்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. அவ்வாறானவர்களுக்கு ஒரு அங்கீகாரம், அதாவது லைசன்ஸ் கூட கொடுக்க முடியாத சூழலில் பலர் இன்றும் அந்த முறைமைகளை கையாளுகிறார்கள். இதிலே உண்மையில இந்த சிகிச்சை முறை ஒரு சிறப்பானது. சில இடங்களில் சில வைத்தியசாலைகளில் இடம்பெறுகிறது. நம்ம சித்த போதனா வைத்தியசாலையில் இடம்பெறுகிறது. யாழ் மாவட்ட வைத்தியசாலையில், சித்த மாவட்ட வைத்தியசாலையில் இடம்பெறுகின்றது. ஆகவே இந்த சிகிச்சை முறைகள் இப்பொழுது அரச சித்த மருத்துவ நிலையங்களிலேயும் சிறப்பாக இயங்குகிறது என்பதைத்தான் நாங்கள் சொல்ல வேண்டும்.
சரி, இப்போ நீங்கள் குறிப்பிடுவது போன்ற டாக்டர் தான் இந்த பரம்பரை பரம்பரையாக வைத்தியம், இதற்கு முன்னர் பரம்பரை பரம்பரையாக இந்த வைத்தியம் பார்த்த முறிவு நெறிவு வைத்தியம் பார்த்த பலர் இன்றைய காலகட்டத்தில் இல்லாமல் போய் அங்கு இருப்பவர்கள் இதனை பார்க்கின்ற ஒரு தன்மை இருக்கிறது. எனவே நாங்கள் பார்க்கலாம், அதாவது மக்கள் உடனடியாக நீங்கள் குறிப்பிட்டது போன்ற, அதாவது பேர் போன இடங்கள் என்றால் நாயன்மார்க்கெட்டு, ஒட்டகக்குளம் போன்ற இடங்களுக்கு வருகின்ற பொழுது அவர்கள் அந்த தெரியாமல் வருகின்ற பொழுது உரிய மருத்துவர்கள் அல்லது வைத்தியர்கள் அந்த முறிவு நெறிவை பார்க்காத சந்தர்ப்பத்தில் எவ்வாறான ஒரு பாதிப்பு ஏற்படுது?
சாதாரணமாகவே ஒரு முறிவு நெறிவு சிகிச்சை உடனடியாக முறிவு நெறிவு ஏற்படும். ஒரு விபத்தின் மூலம்தான் அதிகம் முறிவு நெறிவு சிகிச்சை, முறிவு நெறிவு பிரச்சனைகள் ஏற்படும். விபத்து நடந்து உடனேயே சிலர் வைத்தியசாலைகளுக்கு வருவார்கள். சிலர் வேறு வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று அதில் ஏற்படுகின்ற உபத்திரவங்களோடு வருவார்கள். இன்னும் ஒரு சிலருக்கு அந்த இவ்வாறான முறிவு நெறிவு சம்பந்தமான தன்மைகள் படிப்படியாகவே ஏற்பட்டு கொண்டிருக்கும். உதாரணமாக சொல்ல போனால், இப்போ ஒரு மோட்டார் பைக், இப்போ மோட்டார் பைக் ஓடுபவர்கள் அந்த மோட்டார் பைக் வந்து அவர்கள் இருக்கும் நிலை வந்து இவ்வாறு ஒரு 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 ஆங்கிளில் தான் இருப்பார், சாய்வாக.
சாய்ந்த இதில்
அது அப்படி இருக்கும் வேளையில் அந்த சரியான புவியீர்ப்பு மையம் அவர்களுக்கு முன் முள்ளந்தண்டு எலும்பின் முற்பகுதியை நோக்கி வரும். அப்போ அதில் வந்து இந்த முள்ளந்தண்டு எலும்புகள் இடையே இடையே சில அந்த சொக்கப்சோருக்காக இருக்கிறது போல சில நேர் இழையங்கள் இருக்குது. அப்போ இப்படி அதிகமாக அந்த ஃபோர்ஸ் இடிக்கின்ற வேளையிலும் அந்த முற்பகுதியை மட்டும்தான் அந்த அந்த விசை தாக்கும். ஆகவே அப்படி அப்படி தாக்குகின்ற வேளையில் அந்த எலும்புகள் தேய்மானம், அந்த டிஸ்க், அதாவது அந்த இடையில இருக்கிற அந்த நாரிழையம் வெளியேறி அதனூடாக அவர்களுக்கு கூடுதலாக அந்த முள்ளெலும்புகள் முதுகெலும்பில் அதிகமான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. அதுபோல் சில தொடர்ச்சியாக கம்ப்யூட்டரில் இருக்கிறார்கள், கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணுறார்கள், அவர்களுக்கும் இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படுது. அதை விட கழுத்தில் சிலர் கழுத்து எலும்பிலேயும் இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. அவை இது இவ்வாறான பிரச்சனைகள் நாங்கள் சொல்லுவோம் படிப்படியாக ஏற்படுகின்ற நிலைமைகள். இவ்வாறான இதை விடவும் ஒரு சிலருக்கு அந்த கூட கையில் வந்து கை இழுபடுவதன் மூலம், முன்னோக்கி இழுபடுவதன் மூலம் அந்த கை சில வேளை டிஸ்லொகேஷன் ஏற்பட்டு விலத்தல் ஏற்பட்டு திரும்பி சரியாக பொருந்தி இருந்தாலும் அவர்களுக்கு வேதனை காரணமாக அவர்கள் அந்த கையை உயர்த்துவதில்லை. அந்த கையை அவர்கள் அப்படியே வைத்துக்கொண்டே இருப்பார்கள். சின்ன வேதனை என்றாலும் கையை அசைக்க மாட்டார்கள். அப்போ அசைக்காமல் இருப்பதால் அந்த கை அப்படியே கூட தோல் மூட்டு தான் ஏற்படும். தோல் மூட்டில் அப்படியே இறுகிடும். இறுகிறத சொல்கிற ஃப்ரோசன் ஷோல்டர்னு, ஐஸ் கட்டி இறுகிற மாதிரி இறுகிடும். அப்போ அவர் இதுக்கு மேலே உயர்த்த மாட்டார்கள். அப்படி வருகிறவர்கள் கூட நாங்கள் அவர்களுக்கு சரியான முறைப்படி அந்த அதுக்கான சிகிச்சை முறைப்படி அதை செய்கின்ற வேளையிலே உடனடியாகவே கையை உயர்த்தி அவர்கள் கும்பிடுவது போல எல்லாம் செய்யக்கூடிய நிலைமைக்கு வருவார்கள்.
வளமை போன்று செய்து
அது ஒரு மிராக்கிள் மாதிரியே இருக்கும். ஆகவே இவ்வாறான சிகிச்சை முறைமைகள் எல்லாம் எமது வைத்தியசாலையில் இருக்கு. ஆனாலும் இதை விடவும் முறிவுக்கும் எமது வைத்தியசாலையிலே நாங்கள் செய்கிறோம். நான் பண்டத்தரிப்பு வைத்தியசாலையில் இருந்த பொழுது ஒருவர் மிகுந்த போதையில் சிவருக்கு இப்படி ஒரு இடி இடித்திருந்தார். அப்போ இடித்த பொழுது இந்த 4 மெட்டாகார்பல் போன்ஸும் உடைஞ்சிட்டு முறிஞ்சிட்டு. அப்போ எங்களுக்கு பார்க்கவே தெரியுது. அப்போ அவர் நாங்கள் இவர் சொன்னால் இது நாங்கள் செய்யலாத ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணும்னு சொன்னால் அவர் இல்லை, நாங்கள் நீங்கள் இங்கே தான் செய்யணும்னு அடம் பிடித்தார். அப்போ நாங்கள் சொன்னால் உடனே எக்ஸ்ரேலாம் எடுக்கணும், அவர் எக்ஸ்ரேயும் எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். அப்போ என்னோட பையன் டாக்டர் அந்த கடமையாற்றியிருந்தேன். அப்போ சொன்னார், டாக்டர் இவர் நம்பிக்கை செய்ய சொல்கிறார், அப்போ நாங்கள் செய்வோம். அப்போ அவர் மேலே போதையில் இருக்கிறார். அவர் சொன்னார், எனக்கு எந்த வேதனையும் இல்லை, நீங்கள் செய்யலாம். அப்போ நாங்கள் அந்த 4 போன்ஸையும் இழுத்து செட் பண்ணி அவர்களுக்கு ஒதியம் அதுக்கான ஸ்லிங்கும் வச்சு ஒதியம் பட்டை பத்து மிக ஒரு நல்ல ஒரு பத்து. அது அந்த ஒதியம்பட்டையை நாங்கள் ஒதியம்பட்டை பத்தை செய்து போட்டு நாங்கள் அதை கட்டி போட்டு விட்டால் அது அந்த சிப் போட் மாதிரி அப்படி இறுகி வரும்.
ஆகவே அந்த இம்மொபிலைசேஷன், அதாவது அந்த மூவ் பண்ணாமல் அந்த இடத்திலேயே அந்த எலும்பை அப்படியே பேணி காப்பாற்றுறது.
ம்.
நான் சாதாரணமாக ஒரு மரம் முறிந்தால் அதை சரியான முறையில் அந்த முறிந்த அந்த நேரங்கள்லாம் சரியாக நேராக வரத்தக்கதாக கச்சு கட்டி விட்டால் அது பொருந்திடும்.
ம்.
சேம் சேம் அதே மாதிரி தான் இந்த முறிவு சிகிச்சை. அவை இவ்வாறு செய்து அவருக்கு எந்தவித மெல்யூனியனும் இல்லாமல் எந்தவித குழப்பமும் இல்லாமல் அவர் அந்த வேலையில் தொடர்ந்தும் அவர் ஆற்றக்கூடியதாக இருந்தது. இதை நான் ஒரு ஆய்வாக இன்டர்நேஷ்னல் ப்ரெசன்டேஷன் ஒன்றில் ப்ரெசன்ட் பண்ணியிருந்தேன். ஆகவே முறிவு நெறிவு என்பது சித்த மருத்துவத்திற்கு மிக முக்கியமானது. ஏனெனில் இதில் வந்து இல்லை ரெண்டு விதமானது செட்டிங்லேயே நான் இப்போ சொன்னேன். இது வந்து க்ளோஸ் செட்டிங், அதாவது நாங்கள் உள்ளுக்கு ஒன்றும் தெரிய வெளியில் பார்க்காமல் அந்த போன்ஸின் அரேஞ்ச்மெண்ட்ஸை வச்சு கொண்டு தான் செட் பண்ணுறது. இப்போ உண்மையில் சில சர்ஜரி என்று சொன்னால் ஓப்பன் செட்டிங்கண்டா அகற்றி அப்புறம் கிளிப் வச்சு பூட்டி அப்படி செய்கிறது.
ம்.
இது வந்து நாங்கள் க்ளோஸ் செட்டிங், அதாவது வந்து அந்த இதில் வந்து உடலின் நுட்பமான அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ், அந்த அனாட்டமி, அதை வச்சு தான் நாங்கள் அந்த செட்டிங்கை செய்வோம். அந்த செட்டிங் இப்போ உங்களோட பாரம்பரிய மருத்துவர்கள் அப்படி ஒரு ஆள் கையில் ஒரு பிரச்சனைனா அவர் ரெண்டு கையை நீட்டுங்கன்னா சொல்லுவேன். ரெண்டு கையை நீட்டா இந்த கை எப்படி நிற்குது, இந்த கை எப்படி நிற்குது, அப்போ அதை வச்சு கொண்டு தான் அந்த செட்டிங்.
ம்.
அப்போ சரியான முறையில் அந்த அந்த செட்டிங் நேராகவும் அந்த அச்சுகள் சரியான முறையில் அமைஞ்சதென்றால் இந்த போன்ஸ் எல்லாம் சரியாக அந்தந்த இடங்களில் போய் பொருந்தும். அது பிழையாக பொருந்தினால் சில சில இடங்களை நாங்கள் பார்க்கிறோம், பிழையாக பொருந்தினால் எல்லாம் பிளாஸ்டர் பிஓபியை நாங்கள் அவுட்ட உறவாக தான் கை இப்படி தான் நிற்கும், நீங்கள் எல்லாம் திரும்ப இயலாது.
ம். ம்.
அப்படி ஏன்னா பிழையாக பொருந்தி விட்டது என்ன அர்த்தம். அவை உண்மையில் எமது பாரம்பரிய மருத்துவர்கள் பெரும்பாலும் இந்த சித்த முறிவு நெறிவு சிகிச்சையை மேற்கொள்ளும் போதில் அவர்கள் இண்டோர் ஃபெசிலிட்டிஸ் போர்டில் இருந்து செய்கிற மாதிரி தான் அவர் செய்வார். வீட்டில் அங்கே பழங்காலத்தில் கூட அவர்கள் அந்த வைத்தியசாலையில் தான் இருக்க வேண்டும். ஏன்னா அவர்களுக்கெல்லாம் நேராக இழுத்து வச்சு அசைய விடாமல் எல்லாம் கட்டி அந்த ட்ராக்ஷன் எல்லாம் போட்டு வலு சீராக இருப்பார்கள், அசைய இயலாது.
ம்.
அவை பிறகும் அந்த தொடர்ந்து ஒவ்வொரு ஒரு காலத்துக்கு காலம் அந்த சிகிச்சை முறை. அவை இவ்வாறான சிகிச்சை முறைகள் சுதேச மருத்துவத்தில் வலுவாக உள்ளது. சுதேச மருத்துவத்தில் வலுவாக உள்ளது. ஆக இதில் வந்து உண்மையில் இந்த சுதேச மருத்துவ துறையில் முறிவு நெறிவு சிகிச்சை இன்றும் நாங்கள் கூடுதலாக செய்யக்கூடியதாக உள்ளது. அவை நாங்கள் சுதேச மருத்துவத்துறையில் தொடர்ச்சியாக முறிவு நெறிவு சிகிச்சை இடம்பெறுகின்ற வேளையிலும் இந்த சிலர் வெளியிலே சுதேச மருத்துவ சாலைகளுக்கு வெளியிலே இதை சில வேளைகளில் தவறான முறைகளில் அல்லது சில, அதான் நான் தவறான முறைக்கு காரணம் என்னன்னா ஒரு சிலர் சரியான பாரம்பரியத்தோட வரையில
ம்.
அப்போ அதால் அவர்கள் சில தவறுகள் விடலாம். ஆனால் நிச்சயமாக எமது மக்கள் முறிவு நெறிவு சிகிச்சைக்கு சுதேச மருத்துவமனைகளை நாடி தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேணும் என்பதை நான் இந்த நிகழ்ச்சியூடாக நான் கூறி வைக்க விரும்புகிறேன்.
தொடர்ந்தும் நாங்கள் சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நலந்தான நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கிறோம். நலந்தான நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த சுதேச மருத்துவத்தில் முறிவு நெறிவு தொடர்பான சிகிச்சை தொடர்பாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சார் டாக்டர், இப்போ இதற்கு முன்னர் இந்த நீங்கள் போதிய விளக்கங்களை வழங்கி இருக்கின்றீர்கள். ஆனால் ஒரு திடீர் விபத்து அல்லது ஒரு பாரிய விபத்துக்கு முகம் கொடுத்த ஒருவர் பாரிய ஒரு முறிவு நெறிவோடு வருகின்ற பொழுது அவருக்கு உடனடியாக உங்களால் சிகிச்சை அளிக்கக்கூடியதாக இருக்குமா இந்த சுதேச மருத்துவத்தினூடாக?
உண்மையில் இந்த முறிவு நெறிவு ஏற்படுகின்ற வேளையிலே உயிராபத்துக்கான முறிவு நெறிவுகளும் ஏற்படுவது வழமை.
ம்
ஆகவே சாதாரணமாக ஒரு அந்த அந்த ஆபத்து நிலை அவருடைய முறிவினுடைய அந்த முறிவினுடைய தன்மை, அது அவருடைய சீரியஸ்னஸ், அதை வச்சு நாங்கள் தீர்மானம் எடுப்போம். இந்த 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 முறிவு எமது வைத்தியசாலையில் செய்ய முடியுமா, இதால் உடனடி கஷ்டங்கள் எதுவும் ஏற்படுமா, அல்லது இந்த முறிவு இன்னும் வேறு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஸ்ட்ரக்சரை பாதித்து உயிராபத்து ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குமா, அல்லது உடனடியாக செய்யும் பொழுது அவர்களுக்கு உணர்விளக்க மருந்துகள், அதாவது மயக்க மருந்துகள் ஊடாக செய்ய வேணுமா, இவ்வாறான பல விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்கின்றது.
முடியுமா? ம்
அப்போ நாங்கள் உண்மையிலே சாதாரணமாக நாங்கள் இப்பொழுது நாங்கள் எக்ஸ்ரேயை பயன்படுத்துகிறோம். எக்ஸ்ரேயை நாங்கள் வெளியே எடுத்து போட்டு அந்த எக்ஸ்ரேயை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி முறிவு எப்படி நடந்திருக்கு, எப்படி டிஸ்லொகேஷன் நடந்திருக்கு என்றெல்லாம் நாங்கள் பார்த்து தான் கூட செட் பண்ணுறோம் நாங்கள். ஆனாலும் இப்போ இதை நாங்கள் இதன் நிலப்பாடு, இந்த நிலைமை எவ்வாறு இருப்பது என்பதை ஒரு வைத்தியர் உணர்ந்து அதுக்கேற்றது போல நாங்கள் இந்த உடனடியாக இது எந்த வைத்தியசாலைக்கு அனுப்பி இதை சீர் செய்யலாம் என்பது அப்படின்னா நாங்கள் போதனா வைத்தியசாலை, யாழ்ப்பாண வைத்தியசாலையோ அல்லது சாட்சி வைத்தியசாலையோ அனுப்புவோம்.
ம் ம் ம்.
ஆகவே உண்மையில் இந்த வைத்தியசாலைக்குள்ளே இதை செய்வதா என்பதை தீர்மானிக்கிறது அது மருத்துவருடைய அனுபவம், அறிவு என்பவற்றை வைத்து நாங்கள் தீர்மானிப்போம்.
சரி, இப்போ இந்த அவ்வாறு இந்த ஒரு பாரிய முறிவுக்கு முகம் கொடுத்து உங்களுடைய சுதேச மருத்துவத்தில் சிகிச்சைக்காக வருபவர் அங்கு தங்கி நின்று சிகிச்சை பெறுகின்ற ஒரு தன்மை காணப்படுகிறது.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக பெரும்பாலும் முறிவு சம்பந்தமாக அல்லது மூட்டு விலகல் சம்பந்தமாக நாங்கள் வருகின்ற வேளையில் அங்கே நாங்கள் பத்து போட வேணும். பற்றுன்னு சொல்லுவோம். அந்த பற்று இம்மொபிலைசேஷன் அதெல்லாம் செய்கிறதுக்காகவும் மற்ற ட்ராக்ஷன் போட்டு இழுத்து அதை செட் பண்ணி அதை அசையாக வைத்திருக்கணும் என்பதற்காக பெரும்பாலும் ஓட்டில் வச்சு தான் நாங்கள் செய்வோம்.
இப்போ வந்து இந்த முறிவு நெறிவு தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கிறோம், நீங்களும் கூறியிருக்கிறீர்கள். அந்த தமிழ் மருத்துவத்தை பொறுத்தவரை இந்த உழுக்கு பார்ப்பது, சுளுக்கு பார்ப்பது என்று கூறுவார்கள். இந்த சுளுக்கு, அந்த சுளுக்குக்கும் உங்களுடைய சிகிச்சை முறை எவ்வாறானதாக இருக்கிறது?
நிச்சயமாக எங்களுடைய பாரம்பரியத்தில் ஒரு குழந்தை கால் பிரசவமாக இருந்தார், பெரும்பாலும் குழந்தைகள் தலை பிரசவம் தான் வருவது அதிகம்.
ம்
கால் பிரசவத்தால் ஒரு குழந்தை வருதுன்னா அந்த குழந்தை பாதிப்பில்லாமல், தாய்க்கும் பாதிப்பில்லாமல் பிள்ளைக்கும் பாதிப்பில்லாமல் அந்த குழந்தை வந்து வளருது என்றால் அது கடவுளுடைய பெரிய ஒரு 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 ஆசீர்வாதமான குழந்தை. அப்போ அவ்வாறான குழந்தையை ஒரு விசேட குழந்தையாக நாங்கள் பார்ப்போம். அது ஒரு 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 ஆசீர்வாதமான குழந்தை. அந்த நபர் காலாலே அந்த உழுக்கு வந்த இடத்திலே வருடுகின்ற வேளையில அவருக்கு சுகம் வருவதாக எங்களுடைய மக்களுடைய ஒரு ஐதீகம்.
ம்
இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், என்னுடைய தாயார் 1936ஆம் ஆண்டு கால் பிரசவத்தின் மூலம் பிறந்தார். அவர் எங்களுடைய கிராமத்திலே அநேக இடங்களிலே இந்த உழுக்கு பார்க்கிற வேலையை அவர் செய்தார். அப்போ நான் பார்த்திருக்கிறேன், அதிகமான மக்கள் சுகம் பெற்றிருக்கிறார் என்னுடைய அந்த அனுபவத்தில். அப்போ நான் சித்த மருத்துவம் படிக்கின்ற வேளையில் நான் எனக்கு அனாட்டமி படிப்பித்தது சிவா பஞ்சராஜா. அவர் நல்ல ஒரு ஆசிரியர். எனக்கும் அந்த கேள்வி அனாட்டமியில் நல்ல விருப்பம்.
ம்
நான் பிறகும் பின்பும் நான் தற்காலிக விரிவுரையாளர் கடமையாற்றுகின்ற வேளையிலும் அனாட்டமி தான் நான் படிப்பிச்சேன். அப்போ எனக்கு அதில் நல்ல ஈடுபாடுன்றதால நான் அம்மாவுக்கு சொன்னேன், நீங்கள் நானும் காலால பிறந்தேன் என்று இந்த பேஷண்ட் ஒரு ஆளுக்கு சொல்லுங்கோ, நான் இந்த முறை பார்க்குறேன்.
ம்
அப்போ அம்மா விரும்பல முதலில், என்றாலும் என்னுடைய வற்புறுத்தலின் பேரில் சரி நான் சொல்கிறேன் அப்போ சொல்லிட்டா, நான் இவரும் காலால் பிறந்தவர், இவர் பார்ப்பார். அப்போ நான் அதை சரியான முறையில் பார்த்து அவருக்கு சுகம் கிடைத்தது. அதில் உண்மை என்னென்றால், இந்த உழுக்கு என்பது வந்து பெரும்பாலும் இந்த பிழையான உடல் அசைவுகள், அதாவது நாங்கள் காலை சரியான நேராக வைக்காமல் இன்னொரு ஒரு வரம்பில் வைக்கிறது, அல்லது படுக்கை நாங்கள் நித்திரை கொள்ளும் வழியிலே நாங்கள் தலையணைகளை மாறி வைக்கிறது, அதுக்கு பிழையான முறையில் கழுத்தை வைக்கிறது, அல்லது சிலர் அந்த கதிரையில் இருந்தோன்னு நித்திரை கொள்வார்கள்.
ம் ம் ம்
அப்படி இவ்வாறான பிழையான முறைமைகளால் தான் அந்த மூட்டுகளோடு சேர்ந்து வர நரம்புகள், நாடி, இந்த தசை நாறு, மற்றது இணையங்கள், அது ஒன்று மாறி அந்த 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 ஸ்லிப் பண்ணி ஒரு பக்கத்தால் போய் மற்ற பக்கத்தால் கொஞ்சம் சரிஞ்சிருக்கும்.
சொல். ம் ம் ம்
அதுபோல் அந்த எலும்புகள்லேயும் சில ஃபெசட்ஸ், சில சில மைனூட் ஃபெசட்ஸ்ன்னு சொல்கிறது, அதாவது எலும்பு இன்னொரு எலும்போட பொருந்துகிற இடம் ஒரு சில சில சின்ன சின்ன இதுகள் இருக்கும்.
ம்
அப்போ அப்படியான இடங்கள்ல வரைக்குள்ள அது விலத்தி இருக்கும். அப்போ நாங்கள் அதை சரியான முறையில் அந்த காலால் அதை எண்ணெயை போட்டு இழுத்து தடவுகின்ற வேளையில், அந்த இழுக்கின்ற வேளையிலும் இந்த ஒவ்வொரு விரலையும் இழுக்க இழுக்க அந்த ரெண்டு மூட்டு எலும்புகளுக்கு இடையில ஒரு ஸ்பேஸ் வரும்.
ம்
ஸ்பேஸ் வந்தோடனே திருப்பி விட அது சரியானதுக்கு போகும்.
சரி.
அப்போ மேலமாக காலால் தடவை, காலால் வருட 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 அந்த அந்த இணையங்கள், மற்றது அந்த தசை நார்கள், அதெல்லாம் இந்த ஒரு சீர் ஒழுங்குக்கு வந்துடும். ஒழுங்கு வந்த உடனே அது ஒரு சிறிது காலம் சில நல்ல பூரண சுகத்தை அடையக்கூடியதாக இருக்கும். ஆனால் இதை வந்து எங்களுடைய பாரம்பரியத்தில் அதாவது உழுக்கு பார்க்கிறது என்று சொல்வார்கள். இது வந்து கூடுதலாக காலாலே பிறந்தவர்கள் தான் பார்ப்பார்கள். ஆனால் சிலர் வந்து மந்திர உச்சாடனங்களை வைத்து இந்த உழுக்கு பார்க்கிற இருப்பவர்கள் சில இடங்கள் பெரியவர்கள் செய்தார்கள்.
ம் ம் ம். இந்த கிராமத்தில் இருப்பார்கள் சில சில பெரியவர்கள்.
ஆனால் அதில் உண்மை என்னவென்றால் அவர்கள் மந்திர உச்சாடனம் செய்கின்ற வேளையில் அந்த நம்பிக்கை, சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் சொல்கிறோம்.
ம்
அது மாதிரி தான் இந்த காலால் பிறந்தது ஒரு சைக்காலஜி தான்.
ம்
ஆனால் உண்மையில் அங்கே அந்த சரியான வருடல் அதிலேயும் இப்போ நாங்கள் ஒரு மருத்துவம் படித்தவர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த எங்களுடைய எலும்பு, தசைகள், நார்கள் இதில் பற்றிய தெளிவான விளக்கங்களோடு இருந்தால் அதனுடைய அரேஞ்ச்மெண்ட்ஸை சரியாக செட் பண்ணலாம்.
நாங்களே
நான் என்னுடைய மருத்துவத்துறை கல்வியிலேயும் நான் இன்டர்ன்ஷிப் செய்கின்ற வேளையிலும் நான் சில பாரம்பரிய மருத்துவரிடம் சென்றிருந்தேன், பயின்றிருந்தேன். அவர்கள் கூட அந்த செய்வார்கள், அந்த பழக்கத்தால், பழக்கம் இப்படி செய்தால் சரி என்ன செய்வார்கள்.
ம்
ஆனால் அது உண்மையாக ஏன் அப்படி அந்த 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 நிலைமை மாறு என்ப அந்த சரியான விளக்கம் அவர்களுக்கு இல்லாட்டியும் செய்வார்கள். அப்போ நாங்கள் அவர்களிடம் அவர்கள் எப்படி செய்கிறார்கள் என்பதை கேட்கணும். பிறகு நாங்கள் எங்களுடைய மருத்துவ அறிவை அதோட தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டும்.
ம் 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 ம்
அந்த வகையில் செய்தால் நிச்சயமாக இந்த முறிவு நெறிவில் நாங்கள் கூடுதலான நாலேஜை, அறிவை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதில் ஸ்கில், நாலேஜை விட அதில் வந்து ஸ்கில் தான் முக்கியம். அதாவது அந்த நுட்பம், அந்த செய்கின்ற அந்த நுட்பம் மிக முக்கியம்.
ம்
உண்மையிலே நான் பண்டத்தப்பிள்ளை இருந்த காலத்திலும் இன்னும் சித்த போதனா வைத்தியசாலை இருந்த காலத்திலும் அநேகமான இவ்வாறான செட்டிங், அதாவது போன் செட்டிங் வந்து க்ளோஸ் செட்டிங், இவ்வாறான விஷயங்களை நாங்கள் செய்கின்ற வேளையில் உடனடியாக கால் நடக்கலாமல் சரியான இதாக வாரவர்கள் திரும்பி எல்லாம் ஓகே, இனி எங்களுக்கு மருந்து தேவையில்லை, நாங்கள் போகிறோம்னு சொல்ல செய்யக்கூடாது. அதில் என்னோடு கூட காலம் கடமையாற்றிய டாக்டர் பகிரதன் இப்பொழுது அவர்கிட்ட தான் அந்த சித்தபோதனா வைத்தியசாலையில் முறிவு நெறிவு சிகிச்சையை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அவரும் அதை வேலை சீராக சிறப்பாக செய்கிறார். சில வேளைகளில் நான் அவர்களுக்கு ஒத்தாசையாக இருப்பதுண்டு. ஆனாலும் என்னை பொறுத்தவரையில் சுதேச மருத்துவத்தில் முறிவு நிறைவு சிகிச்சைக்கு நாங்கள் இன்னும் கூட முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அது எங்களாலே செய்யக்கூடிய மிகப்பெரிய சிகிச்சை. அது மட்டுமல்ல, இன்று சமூகத்திற்கு அதிகமாக முறிவு நிறைவு பிரச்சனைகள் ஏற்படுகின்ற நிலைமையில சுதேச மருத்துவம் நமது மக்களுடைய ஆரோக்கியத்தில் பங்கெடுக்கிறதுக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு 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 சந்தர்ப்பம் என்று நான் கூறி வைக்க விரும்புகிறேன்.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தான நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. உண்மையில் இன்றைய தினம் இந்த நலந்தான நிகழ்ச்சியில் இந்த சுதேச மருத்துவத்தில் முறிவு நெறிவு தொடர்பான சிகிச்சை முறைகள், அதற்கு எவ்வாறு அவர் இந்த ஒரு முறிவு நெறிவு வருகின்ற பொழுது எவ்வாறு சிகிச்சை வழங்கப்படுகின்றது, அவருக்கான சிகிச்சை முறைகள் எவ்வாறு நேர்த்தியாக செய்யப்படுகின்றது போன்ற பல்வேறு விளக்கங்களை வழங்கியிருந்த சுதேச மருத்துவர் திலீபன் அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு, யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.